10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தென்னந்தோப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாட்டு துப்பாக்கியை போலீசார் பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை காடுவெட்டி என்னும் பகுதியில் உள்ள புளியந்தோப்பில் 3 நாட்களுக்கு முன்பு 29 நாட்டு வெடிகுண்டுகள் பதுக்கி வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. நாட்டு வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்திருந்த நபர்களில் ஒருவரான சிவக்குமார் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்தனர். அப்போது பெரியகுளம் வனப்பகுதியில் தானும் தன்னுடைய நண்பர் ஆனந்தராஜ் என்பவரும் நாட்டு வெடிகுண்டுகளை தயார் செய்து வேட்டையாட பயன்படுத்தியதாகவும் இதில் மேலும் பலருக்கு தொடர்பு உள்ளதாகவும் நாட்டு துப்பாக்கியை பயன்படுத்தி விலங்குகளை வேட்டையாடி வருவதாகவும் வாக்குமூலம் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து பெரியகுளம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை விசாரணை மேற்கொண்டதில் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ள பாப்பையன் என்பவரது தென்னந்தோப்பில் மோட்டார் அறையில் நாட்டு துப்பாக்கி பதுக்கி வைத்திருந்ததை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து தென்னந்தோப்பில் காவலுக்கு இருந்த முனியாண்டி என்பவரை கைது செய்து விசாரணை செய்தனர். அப்போது அங்கு இருந்த நாட்டு துப்பாக்கியை அதே பகுதியைச் சேர்ந்த வினோத் மற்றும் கனகராஜ் ஆகிய இருவரும் வைத்துவிட்டு சென்றதாக கூறியுள்ளார். பின்னர் வினோத் மற்றும் கனகராஜையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் நாட்டு துப்பாக்கியை கொடுத்தது பெரியகுளம் மின்வாரிய அலுவலகத்தில் பணிபுரியும் சரவணன் என கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மின்வாரிய ஊழியர் சரவணனையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 4 பேரிடமும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக உரிமம் பெறாத நாட்டு துப்பாக்கி வைத்திருந்ததாகவும் வனவிலங்குகளை வேட்டையாடி விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட 4 பேர் மீதும் ஆயுத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தப்பி ஓடிய ஆனந்தராஜை போலீசார் தேடி வருகின்றனர்.